கோபால்பட்டி காளியம்மன் கோவில் திருவிழா நிறைவு நிகழ்ச்சியில் ஆடலும் பாடலுடன் இளைஞர்கள் தப்பாட்டம் போட்டும் பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் அம்மன் சிலை கரைக்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி அருகே கோபால்பட்டியில் காளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் உற்சவ திருவிழா சுவாமி சாட்டுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் கடந்த 14ஆம் தேதி தொடங்கியது. இதையொட்டி தினமும் மாலையில் கோவில் வளாகத்தில் பெண்கள் சிறுமிகள் கும்மி அடித்து நடனமாடி அம்மனை வழிபட்டு வந்தனர். நேற்று கிராம மக்கள் சார்பில் பொங்கல் வைத்து கிடா வெட்டி பால்குடம் அலகு குத்தி தீச்சட்டி எடுத்து குழந்தைகளுக்கு கரும்பில் தொட்டில் கட்டியும் நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதைத் தொடர்ந்து இன்று வியாழக்கிழமை காலை 10 மணிக்கு அம்மன் பூஞ்சோலை செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக கோவிலில் இருந்து புறப்பட்ட அலங்கரிக்கப்பட்ட அம்மன் சிலைகள் கோபால்பட்டி திண்டுக்கல் சாலையில் பெண்களின் முளைப்பாரி ஊர்வலம் பின்தொடர்ந்து இளைஞர்களின் ஆடலுடன் அழைத்து செல்லப்பட்டது. அப்போது கிராம மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் தேங்காய் உடைத்து அபிஷேகம் செய்து அம்மனை வழி அனுப்பி வைத்தனர். பின்னர் பாரம்பரிய முறைப்படி அம்மன் குளத்தில் கரைக்கப்பட்டது.